அந்த மருந்தை ஊட்டுறது போல வலிய வந்து ஆட்கொண்டார். வன்தொண்டன் வன்தொண்டன் என்னும் நாமம் பெற்றனை நமக்கு துயநாவலூர் சுந்தரர் பாடலே. நாவலூர் அப்படிங்கிற கஷேத்திரத்துல அவதான் அப்படின்னு சொல்லி இவர் ஆரம்பிச்சுட்டா. கோவில் பூட்டியாச்சு. கோவில் திருக்கதவம் அந்த காலத்துல அடைச்சாச்சுன்னா அடுத்த காலத்து எல்லாத்தையும் பாட வச்சுட்டோம். பரமேஸ்வரர் அவர் பாடுறார். வழி விடுத்ததொரு நதி ஒன்று வாங்கி கழி கொடுத்ததொரு பொய்கை அளித்ததொரு கயம் கரவு கரந்த சேயை மொழிவசத்தும் அரிகானா பாதனை தூது ஏவினானை விளைந்து வாழ்வாம். இப்போ ஆத்துல போட்டதை குளத்துல எடுத்தார். முதல்ல என்ன சொன்னார்? நதி, அப்புறம் இன்னொரு ஆறு, ஒரு கயம் கரவு கலந்த சேயை மொழிவசத்தார் சுவயோவி. ஆறு வழிவிட்டது, ஆத்துல பொண்ணை போட்டு குளத்துல எடுத்தது. மொழி அதாவது எப்படின்னா அவருடைய பாடல்கள் எல்லாம் பாற்கடல்ல இருக்கிற பால் எப்படி சுவையோ, இன்னொன்னு தன்னுடைய பாடலால பரவை நாச்சியாருக்கு சிவபெருமானையே தூதாக அனுப்பிட்டம்ங்கிறது அப்படி இருக்கு. இப்படி ரூபமா இருந்து அனுகிரகம் பண்றது இந்த நீர்நிலைகள்லாம் உயிர் திருவீழிமிழலைங்கிற கஷேத்திரம். விழி தரித்தும் அரிகானா பாதனை பார்க்க முடியலேங்கிறது சிவபுராணங்கள்லாம். அப்படி திருவடி உடைய சிவபெருமான தூது வாழ்வாம். அப்படி தூது அனுப்பிச்ச சுந்தரமூர்த்தி சுவாமிகளை விழைந்து வாழ்வாம். அவருடைய திருவடிக்கு போறதுக்கு முன்னாடி கடைசி லீலையாக இது சொல்லப்படும். இந்த புக்கடியூர் அவிநாசிக்கு புக்கடியூருக்கு வர்ற போது அந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு அந்தணர்கள் இருக்கிற அக்ரஹாரம், ஏதோ ஒரு பெரிய ஒரு வைபவம் அந்த அக்ரஹாரத்துல நடக்கிறது. என்ன அப்படின்னா மேலதாள சத்தம் கேட்கறது, ஒரு வீட்டுல வாசல்ல வாழை மரங்கள்.